ஓம் காளி ஓம் நமச்சிவாய. இன்றைக்கி 12/11/2025 புதன்கிழமை. இன்றைக்கி நம்ம பார்க்குறது முடக்கத்தான் செடி. முடக்கத்தான் வந்து 5 வகையான முடக்கத்தான் இருக்குது. சிறு முடக்கத்தான், பெரு முடக்கத்தான். வெள்ளைப்பூ பூக்கக்கூடிய இதுலேயே சிறு முடக்கத்தான், பெரு முடக்கத்தான் இருக்குது. சிறு முடக்கத்தான் ஊர் எங்கிட்டு எல்லா பக்கமும் இருக்கும். பெரு முடக்கத்தான்ங்கிறது வந்து மலைகளுக்குள்ளே இருக்கும், வனாந்தரங்களில் அது இருக்கும். அது மண் அரைச்சிட்டு வந்து ஆற்று வெளியே வரும்போது கூட ஊரடியில் கூட ஆற்றோரங்கள்லேயே இது முளைக்க ஆரம்பிக்கும். கரம்பில் வரும். இந்த மாதிரி இருக்கக்கூடிய இன்றைக்கி பெரும் முடக்கத்தானே பார்ப்போம், மலை முடக்கத்தானே பார்ப்போம். இதே மலை முடக்கத்தான். முடக்கத்தான் எல்லாமே ஒரே பலனை தரும். இதுலேயே வந்து நீலம் சிவப்பெல்லாம் இருக்குது. இது வெள்ளைப்பூ முடக்கத்தான், நீலப்பூ முடக்கத்தான், சிவப்பு முடக்கத்தான், சிவப்பு பூ முடக்கத்தான் அப்படின்னு இருக்குது. செம்முடக்கத்தான், நீல முடக்கத்தான், அது கருமுடக்கத்தான் சொல்லுவாங்க. இதுலேயே இது வெள்ளை பூ முடக்கத்தான்லேயே பெருமுடக்கத்தான், மலை முடக்கத்தான். முடக்க அற்றான். முடக்கத்தான் ஏன் வச்சுன்னா முடக்கி இருக்கக்கூடிய நரம்புகளை அத்துப்போக பண்ணுவது முடக்கத்தான். முடக்கத்தை அத்துப்போக பண்ணக்கூடியது முடக்கு அற்றான், அதே முடக்கத்தான் என்று பெயர் வந்தது. இது வாயுகளை நீக்கி உடம்புக்கான இரத்த விருத்திக்கான ஒரு மருந்துகளை உருவாக்கும், சக்தியை உருவாக்கும். முறையோடு, குருவின் முறையோடு, வைத்திய அனுபவ முறையோடு இதை பயன்படுத்தி இதனை நன்முறையில் பலனடையலாம். இதனுடைய காய்கள் பாருங்க. அந்த இது வந்து அந்த முடக்கத்தை வந்து சின்ன சின்னதாக இருக்கும், சின்ன சின்ன சப்பி இருக்கும். இதில் வந்து நல்லா பாராசூட்டு மாதிரி இருக்கும். இது பாருங்க, பாராசூட்டு மாதிரி தண்ணீரை விட்டு அப்படியே மிதந்தே போகும். பாராசூட்டு காய் மாதிரியே இருக்கும், மேலேருந்து பறந்து வர மாதிரியே இருக்கும். நீரில் மிதந்து அப்படியே அழகாக போகும் தண்ணீர் கிடங்களில் அந்த மாதிரி. இது வந்து பெரும் முடக்கத்தான் வேறு, நல்லா உள்ள காற்று உள்ளே அடங்கியிருக்கும். அதில் வந்து கம்மியான சின்னதாக இருக்கும். அதனுடைய காய் சின்ன சிறு முடக்கத்தான் சின்ன காயாக இருக்கும், காற்று கம்மியாக இருக்கும். இது வந்து உருண்டையாக காற்று இருக்க பலூன் மாதிரியே இருக்கும். உடைச்சா காற்று வெளியேறும். உடைக்கும்போது சவுண்டு சத்தத்தோடு வரும், அந்த காற்று வெளியேறும், பலூன் வெடிக்கிற மாதிரி வெடிக்கும். என்னுடைய விதைகள் வந்து பெரிய பெரியாக இருக்கும். அதுவும் பெருமுடக்கத்தான், பெருசு பெருசாக இருக்கும், ரொம்ப அழகாக இருக்கும் பெருமுடக்கத்தான்.
பெருமுடக்கத்தான் விதைகள் இது காய்ந்து நல்லா விளைந்து நெற்றாகும். இதை வந்து எடுத்து நம்ம விதைகளை உண்டாக்கி இன்னும் இதில் மூலிகை நம்ம அதிகப்படுத்திக்கலாம். அதனால் முறையான மருந்தோட முறையான வைத்திய குருவோட அனுபவப்பட்டு இந்த மருந்துகளை நான் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். முறையாக பயன்படுத்தி நம் முன்னோர் சொன்ன சித்தர்கள் சொன்ன வழியில் நம் உடம்பையும் உள்ளத்தையும் ஆரோக்கியமாக வைப்போம். ஓம் காளி ஓம் நமச்சிவாய.